ஒரு திரைக்கலைஞராக உள்ளே வந்து நீங்க அரசியல எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இப்போது இந்த சூழ்நிலையில சமூக அரசியல் சூழ்நிலையில நினைக்கிற அரசியல் செய்ய முடியும்னு நினைக்க நம்புறீங்களா இல்ல ஒரு திரைக்கலைஞரா வந்து நீங்க வேலையை செய்ய வந்துட்டீங்க அப்படிங்கிறது திரைக்கலைஞராக வருவதற்கு முன்பு படிக்கும்போதே எங்கள் வந்து மொழியின உணர்வு ஊட்டப்பட்டு விட்டது அப்போ சிறுவுள்ள இருந்தே தமிழ் தமிழர் அந்த உணர்வு வந்துடுச்சு அதில் என்னை படிப்பித்த ஆசிரியர் பெருமக்கள் எல்லோரும் திராவிட சிந்தனை திமுக அதில் இருந்தாங்க திமுக இருந்தாங்க குறிப்பாக என்னுடைய பேராசிரியர் பெருந்தகை தோப்பா பரமசிவம் அவர்கள் இங்கே பேராசிரியர் அவர்கள் இவர்கள்லாம் வந்து என்னை செதுக்கி வளர்க்குற போது மொழி இனப்பற்றே அதிகமாக ஊற்றினாங்க அப்படிதான் நாங்கள் வளர்ந்து வந்தோம் பிறகு நான் சிறு வயதிலிருந்து காங்கிரஸ் குடும்பத்தில் காமராஜர் இந்திரா காந்தி நடிகர் என்றால் சிவாஜி கணேசன் மனோவரம்மா இந்த படங்கள் தான் எங்கள் வீட்டில் ஊட்டி போவாங்க தலைவர் என்றால் எங்களுக்கு காமராஜா அதுக்கப்புறம் இந்திரா காந்தி இப்படிதான் வீட்டில் இந்த படங்கள் தான் இருக்கும் இப்படிதான் வளர்ந்தோம் பள்ளி முடிச்சு கல்லூரி காலங்கள் போக போக எங்களுடைய பார்வை விரிது அந்த காலகட்டத்தில் இல்லை போர் அந்த எண்பத்தஞ்சு அந்த எண்பது அந்த காலகட்டங்களில் அகதிகளாய மக்கள் வர தொடங்கிய இடம் என்னுடைய ஊர் ராமேஸ்வரம் அங்கே வரும்போது அங்கே வந்த மக்களுக்காக வேண்டுவது போய் அவர்களுக்கு போய் துணிமணிகள் அரிசி பருப்பு சே மாத்திரைகள் இது சேகரிப்பதில் பள்ளி பிள்ளைகள் எல்லாம் பயன்படுத்தினாங்க அப்போ நாங்கள் போய் இப்போ துணிகளை கொண்டு போய் எங்கள் உறவுகளுக்கு கொடுக்கும்போது ஆசிரியப் பெருமக்கள் செய்யும்போது ஒரு கவனம் அங்கே ஒரு நாடுக்கு அங்கே ஒரு நமக்கு சொந்தம் இருக்குது இனம் இருக்குது அங்கே ஒரு தலைவர் நமக்கு விடுதலைக்கு போராடுறான் அப்படின்னு வரும்போது கவனம் வேற பக்கத்துல இருந்து என் தலைவின் மீது ஒரு பேரண்டும் பெரும் பற்றும் காதலும் வந்தது வந்த அப்புறம் படிச்சு படிச்சு அப்படி வரும்போது இங்கே வரும்போது இங்கே வந்து வரும்போது வந்து சேர்ந்த இடங்கள் அப்படிப்பட்ட இடங்கள் அண்ணன் அறிவுமறை அண்ணன் சுபவீர பாண்டியன் கொளத்துருமணி ஐயா நெடுமாறன் ஐயா வீரமணி இவர்களோடு பழக்கம் வர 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 இந்த அரசியல் பார்வை இந்த தளம் விரிது அப்படி விரியும் போது பல மேடைகளில் போய் திராலர் கழகம் தன் இது இப்போ ஆட்சியை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம் இந்த அம்பேத்கரிய பொது உடைமை மேடைகள் இந்த மாதிரி மேடைகளில் பேச பேச அது அந்த அந்த பயணம் வந்து விரிவடை விரிவடைந்து அப்படியே போகுது அப்படியே வரும்போது இங்கிருந்து பேச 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 இந்த பேச்சுகள் எல்லாம் எல்லாருடைய இங்கே இருக்கிற நம்ம ஈழ விடுதலைக்கு ஆதரவாளர்கள் யார் யார் என்று வரும்போது அங்கிருந்து ஒரு இளைஞன் திரைத்துறையிலிருந்து எழுந்து வரது நாம் வேலை செஞ்ச இடம் என்னுடைய அப்பா மணிவண்ணன் அவரும் என்னை போன்ற இன மான உணர்வு பொது சிந்தனைகள் கொண்டவர் அதுக்கப்புறம் வந்த எங்க அப்பா பாரதி ராஜா அவருக்கு இந்த அளவுக்கு இல்லைனா மொழி இனம் நாடு மக்கள் அப்படிங்கிற ஒரு அவருக்கு பெரியார் மார்ச் இந்த கோட்பாடுகள் மீது அவருக்கு பார்வை இருக்குது இல்லையோ ஆனால் மொழி இனம் என்றதுல இருந்தது அது அப்படியே வர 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 ஒரு காலகட்டத்தில் அந்த ஈழ இறுதி போர் வரும்போது நான் தம்பி என்ற படம் எடுத்துக்கொண்டிருந்தேன் அந்த நேரத்தில் அமைதி பேச்சுவார்த்தை ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டங்கள் அந்த காலகட்டத்தில் நான் வந்து கூப்பிடும்போது என்ன வரும்போது த தலைவர் கூப்பிடுறாரு அப்போ நான் போக முடியல அதுக்கு காரணம் அந்த தம்பி படம் எடுத்துகிட்டு இருந்துட்டேன் அதை விட்டுட்டு போக முடியல திருப்பி அதுக்கப்புறம் படம் முடிஞ்சபோது ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் கனடாவுக்கு அனுப்புகிறார் இண்டியை கனடாவில் போய் பேசுகிறேன் அந்த பேச்சு நேரலையில் அங்கே ஒளிபரப்பப்படுது தலைவர் பார்க்கிறாரு அது ஈர்க்குது அப்போ என்னை சந்திச்சு பேசணும் போது திருப்பி திருப்பி அழைக்கிறாங்க போக முடியாத போகுது ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி அப்போ வார்த்துக்கிற படம் முடியுது அந்த முடியும் போது அவசர அவசர அழைப்பு கிட்டத்தட்ட ஒரு கடத்தி கொண்டு போகிறோம் அது அவசர அழைப்பா நாங்கள் தலைவரை போய் பார்க்கும்போது போர் தொடங்கிச்சது அந்த சூழலில் அங்க இருந்த காலகட்டங்களில் எனக்கு கற்பிக்கப்பட்ட படிப்பினை பார்த்த காட்சிகள் அந்த இது அதெல்லாம் என்னுடைய பாதையை திசை திருப்பி அதுவரைக்கும் இருந்த அரசியல் நிலைப்பாடு மாறிடுது ரொம்ப பெரிய கோரிக்கையை என் தலைவன் எனக்கு வைக்கலை சுடும்போது பக்கத்தில் நிறுத்தி வச்சு தோட்டா வெடிக்கிறதை காட்டு எனக்கு துவக்கிலிருந்து போகிற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்குதோ அது உங்கள் வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைக்கும் இருக்குது இது ரெண்டும் சேர்ந்து வெடிக்கணும் பேச்சும் திரைக்கலையும் ராணுவத்தில் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள் ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ நீங்கள் விட்டுவிடக்கூடாது எதிர்காலத்தில் நம் பிள்ளைகளுக்கு இன்றைய தலைமுறை நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு ஏன் நாம் போராடுகிறோம் நம் போராட்டத்தின் தேவை என்ன தமிழ் இனம் அதற்கென்று ஒரு நாடு ஏன் தேவை என்கிற இந்த கருத்துக்களை வலியுறுத்தி நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் இளைய பிள்ளைகளிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் அந்த பொறுப்பும் கடமையும் உங்களது என்று அவர் இட்ட கட்டளை ஒரு ஐயாயிரம் பிள்ளைகளை சேர்த்துக்கூடவா நம் இன விடுதலைக்காக நீங்கள் போராடிட முடியாது ஐயாயிரம் பேருக்குமா அந்த நாட்டில் சிறை இருக்குது என்று என் தலைவன் கேட்டார் இன்றைக்கு லட்சக்கணக்கான பிள்ளைகளை அந்த தலைவனுக்காக திரட்டி இந்த மகன் இருக்கிறார் அதுதான் அப்ப வந்து அரசியல் செய்ய வேண்டும் என்று இல்லை அந்த சின்ன வயசுல இருந்து அரசியல் ஆர்வம் இருந்தது தலைவரை பார்க்க நான் போகிற வரை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஒருத்தராக அதில் இருக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக காங்கிரஸ் இந்த கட்சிகளின் கூட்டணிக்கு வெற்றிக்கு பாடுபட்டவன் ஒரு திரைக்கலைஞன் என்கிற முறையில் தான் அந்த இடத்தில் போய் இவரும் வாழ்த்துக்கள் படத்தை பார்த்து தம்பி படத்தையெல்லாம் பார்த்து என்னை பாராட்டியவர் அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் வாழ்த்துக்கள் படத்தை பார்த்து இவன் ஒரு செல்ல மகன் போல என்னை நேசித்து வைத்திருந்தார் அந்த தலைவரை பார்த்து திரும்பும் போது அவர் சொல்லிவிட்ட சின்ன சின்ன செய்திகளை பகிர்ந்து கொள்ள எனக்கு நேரம் தராமல் தவிர்க்கும் போது அந்த இடைவெளி பெருசாயிட்டு திரும்பி திரும்பி நான் போராடி பார்த்தேன் பேசும்போது அந்த படுகொலை பேசும்போது என்னுடைய கருத்துக்களை என்னுடைய குரல் வலையை என்னுடைய பேச்சு மக்களிடத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்திவிடக்கூடாது அரசுக்கு நெருக்கடி நான் தொடர்ச்சி என்னை ஐந்து முறைகள் சிறை விடுத்தி சிறைக்குள்ளே தனிமை சிறையில் அடைத்து விட்டார் அது ஒரு கடுமையான வன்மத்தை ஏற்படுத்தி விட்டது அப்போது ஒரு முடிவு வந்து இவர்களை ஒழிக்காமல் நம் இனத்திற்கு விடிவம் இல்லை விடுதலை இல்லை என்ற முடிவை திருப்பி வந்து இந்த தலைமைகள் உலகத்திற்கு முன்பு நம் விடுதலை போராட்டம் வீழ வேண்டும் தமிழ் தேசிய இனத்துக்கண்டு தேச விடுதலை கனவை சிதைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தவர்கள் இவர்கள் என்பதை புரிந்து கொண்டு உலகத்திற்கு முன்பு பிரபாகரன் பயங்கரவாதி என்று பழி சுமத்தி அழிக்க துடித்தவர்கள் இவர்கள் என்பதை புரிந்து கொண்டு நம் இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலி போட்டு பதவி அணிவித்தவர்கள் இவர்கள் என்று முடிவு செய்து இவர்களை ஒழித்தால் தான் தமிழ் மீழும் தமிழனாலுவான் தமிழ் தேசிய இனம் பாதுகாப்பாக வாழும் என்ற முடிவுக்கு வந்து இந்த அரசியல் பெரும்படையை கட்டி இது காலம் என கட்டளை வரலாறு தந்த பெரும் பணி அதை நீங்கள் புரிந்து கொண்டு எந்த ஒரு வரலாறு எந்த ஒரு தலைவனின் வருகைக்காகவும் காத்திருந்ததில்லை காத்திருப்பதில்லை இருப்பதில் ஒருவனை தேர்வு செய்து அவன் கையை பிடித்துக் கொண்டு நடந்து போய்விடும் அப்படித்தான் அந்த நிலத்தில் என் தலைவனின் கையை பிடித்துக் நடந்தது இந்த நிலத்தில் எளிய மகன் என் கையை பிடித்துக்கொண்டு கொண்டு இப்போது நடந்து கொண்டு போகிறது நாளை என்ன வேணுமானாலும் நடக்கலாம் அதனால் அரசியல் என்பது எங்கள் பிறவி கடமை நாங்கள் பிறந்த இனத்திற்கு செய்ய வேண்டிய வரலாற்று பெரும் பொறுப்பு பணி என்பதை உணர்ந்து இந்த களத்திலே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அதனால் நாங்கள் வந்தது பதவிக்காக அல்ல என் மக்களின் உதவிக்காக மக்களை வைத்து பிழைக்க அல்ல மக்களுக்காக உழைக்க பணத்திற்காக அல்ல பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்காக அதன் மானத்திற்காக என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்